ஆசிரியரிடம் விருது பெற்ற மாணவர்களுக்கு ஒரு பழமையான கோட்டைக்குள் கல்வி சுற்றுலா ஏற்பாடு செய்யப்படுகிறது. பரிசு பெற்ற மாணவர்கள் அனிக், நிவாஸ், தீபிகா, ஆகாஷ் என நால்வர் தேர்வு செய்யப்படுகிறார்கள். மாணவர்கள் மகிழ்ச்சியாகவும் ஆர்வத்துடனும் வாகனத்தில் பயணம் செல்கிறார்கள். கோட்டையின் அருகாமையில் ஒரு பெரியவர் இருக்கிறார். அந்த பெரியவரை பார்த்த மாணவர்களிடம் அந்த கோட்டை பற்றி எச்சரிக்கையை கூறுகிறார். பெரியவர் கூறிய எச்சரிக்கை என்னவென்றால், அந்த கோட்டையில் பேய் இருப்பதாகவும் அந்த பேயை சிலர் மற்றும் பார்த்திருக்கிறார்கள். இன்னும் அந்த கோட்டையில் ஆபத்தும் இருக்கிறது என்று எச்சரிக்கை செய்கிறார். கோட்டையில் இருக்கும் ஆபத்தை உணராத மாணவர்கள் ஆர்வத்துடன் கோட்டைக்குள் செல்கிறார்கள். கோட்டைக்குள் மாணவர்கள் சென்றவுடன் கோட்டையின் உள்கதவு தானாக மூடுகிறது. மாணவர்கள் சற்று பயத்துடன் கோட்டைக்குள் செல்கிறார்கள். அவர்கள் கோட்டையைச் சுற்றி பார்க்கின்றன. பழைய ஓவியங்கள், சிற்பங்கள் போன்றவற்றை பார்க்கின்றன. திடீரென்று கண்ணாடியில் தீபிகா ஒருவரை காண்கிறாள். ஆனால் அங்கு யாரும் இல்லை. தீபிகா நாம் பார்த்தது நிஜமா என்று யோசனை செய்தபடி செல்கிறாள். இப்படியே நேரம் போகின்றது. இருள் சூழவும் ஆரம்பித்துவிட்டது. இரவு மாணவர்கள் கோட்டையில் தங்குகிறார்கள். மாணவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கனவுகள் காண்கின்றன. அந்த கனவில் பழைய காலத்து குழந்தைகள் உதவி கேட்கின்றனர். மாணவர்கள் குழப்பத்துடன் காலை பொழுதை அடைக்கின்றனர். அவர்கள் கோட்டையில் மறைந்த ஒரு மூடப்பட்ட அறையை கண்டுபிடிக்கிறார்கள். அந்த மூடப்பட்ட அறைக்குள்ளே ஒரு பழைய பாடல் கேட்கிறது. திடீரென ஒரு பெண் உருவம் தோன்றுகிறாள். அந்த பெண் உருவம்தான் பேயாக கோட்டையை சுற்றி வருவது. அந்த பேய் மாணவர்களிடம் பேசுகிறது. ஒரு பழைய காலத்து ராஜா வீணாக பழிவாங்கிய ஒரு நல்லவளின் ஆன்மா இந்த கோட்டையிலேயே இருக்க வேண்டும் என்ற சாபத்தை பெற்றவள் நான் என்று மாணவர்களிடம் சொல்கிறது. குழந்தைகளும் உண்மையை தெரிந்து சாபத்தை முறியடிக்க முயல்கிறார்கள். மாணவர்களின் முயற்சியால் ஒரு நல்லவளின் சாபம் முறியடிக்கப்படுகிறது. அந்த ஆத்மா மாணவர்களிடம் நன்றி கூறி மறைந்துவிடுகிறாள். ஆகாஷ் இங்கு நடந்ததை தனது கேமராவில் படம் எடுக்கிறான். பிள்ளைகள் வெளியே வந்து எடுக்கப்பட்ட படங்களல மற்றவர்களுக்கு ஒரு வரலாற்று கதை போலவே சொல்கிறார்கள். மாணவர்களே, நல்லதை நம்புங்கள். நட்புக்கும் உண்மைக்கும் பின்னால் எப்போதும் ஒரு ஒளி இருக்கும்.